மனிதர்களிலும் ஜின்களிலும் உள்ள விரட்டப்பட்ட ஷைத்தானின் தீங்கை விட்டும் எங்கள் இறைவனே, உம்மிடமே நாங்கள் பாதுகாவல் தேடுகின்றோம். அத்தியாயம் 59. ஒன்று கூட்டுதல். ஆயத்து 1 முதல் 24 வரை. வானங்களில் உள்ளவையும் பூமியில் உள்ளவையும் அல்லாவின் தூய்மையையே போற்றுகின்றன. அவன் மிகைத்தவன், ஞானமிக்கவன். வேதத்தை உடையோரில் எவர்கள் நிராகரித்துக் கொண்டிருந்தனரோ அவர்களை அவர்களுடைய வீடுகளிலிருந்து முதல் வெளியேற்றத்தில் வெளியேற்றியவன் அவனே. எனினும் அவர்கள் வெளியேறுவார்கள் என்று நீங்கள் நினைக்கவில்லை. அவர்களும் அவர்களுடைய கோட்டைகள் நிச்சயமாக அல்லாவை விட்டும் தங்களை தடுத்துக் கொள்பவை என்று நினைத்தார்கள். ஆனால் அவர்கள் எண்ணியிராத புறத்திலிருந்து அல்லாஹ் அவர்களுடைய இருதயங்களில் திகிலை போட்டான். அன்றியும் அவர்கள் தம் கைகளாலும் நம்பிக்கையாளர்களின் கைகளாலும் தம் வீடுகளை அழித்துக் கொண்டனர். எனவே அகப்பார்வையுடையோரே, நீங்கள் படிப்பினை பெறுவீர்களாக. தவிரவும் அவர்கள் மீது வெளியேறுகையை அல்லாஹ் விதித்திருக்காவிட்டால் இவ்வுலகிலேயே அவர்களை கடினமான வேதனை செய்திருப்பான். இன்னும் அவர்களுக்கு மறுமையிலும் நெருப்பின் வேதனை உண்டு. இன்னும் நிச்சயமாக அவர்கள் அல்லாவுக்கும் அவனுடைய தூதருக்கும் விரோதம் செய்தார்கள். அன்றியும் எவன் அல்லாவை விரோதிக்கின்றானோ நிச்சயமாக அல்லாஹ் வேதனை செய்வதில் கடினமானவன். நீங்கள் பேரித்த மரங்களை வெட்டியதோ அல்லது அவற்றின் வேர்கள் மீது அவை நிற்கும்படியாக விட்டு வைத்ததோ அல்லாவின் அனுமதியாலும் அந்த பாவிகளை அல்லாஹ் இழிவுபடுத்துவதற்காகவுமேதான். மேலும் அல்லாஹ் தன் தூதருக்கு அவர்களிலிருந்தும் எதை கொடுத்தானோ அதற்காக நீங்கள் குதிரைகளையோ ஒட்டகங்களையோ ஓட்டி வரவில்லை. எனினும் நிச்சயமாக அல்லாஹ் தான் நாடுவோர் மீது தம் தூதர்களுக்கு ஆதிக்கத்தை தருகின்றான். மேலும் அல்லாஹ் எல்லா பொருட்களின் மீதும் பேராற்றல் உடையவன்.
அவ்வூராரிடமிருந்து அல்லாஹ் தன் தூதருக்கு மீட்டுக் கொடுத்தவை அல்லாவுக்கும் தூதருக்கும் இன்னும் உறவினர்களுக்கும் அனாதைகளுக்கும் ஏழைகளுக்கும் நேர்வழியில் இருப்போருக்கும் ஆகும். மேலும் உங்களில் உள்ள செல்வந்தர்களுக்குள்ளேயே சுற்றி கொண்டிருக்காமல் இருப்பதற்காக. மேலும் தூதர் உங்களுக்கு எதை அனுமதித்திருக்கின்றாரோ அதை எடுத்துக் கொள்ளுங்கள். இன்னும் எதை விட்டும் உங்களை விலக்குகின்றாரோ அதை விட்டும் விலகிக் கொள்ளுங்கள். மேலும் அல்லாவை அஞ்சிக் கொள்ளுங்கள். நிச்சயமாக அல்லாஹ் வேதனை செய்வதில் மிக கடினமானவன். மேலும் தம் வீடுகளையும் தம் சொத்துக்களையும் விட்டு வெளியேற்றப்பட்டு அல்லாவின் அருளையும் அவன் பொருத்தத்தையும் நாடியவர்களாக வெளியேறினார்களே, அவர்களுக்கும் அல்லாவுக்கும் அவன் தூதருக்கும் உதவி செய்து கொண்டிருக்கின்றனர். அவர்கள்தாம் உண்மையாளர்கள். இன்னும் சிலருக்கும் முன்னரே நம்பிக்கையுடன் வீட்டை அமைத்துக் கொண்டவர்கள். அவர்கள் நாடு துறந்து தங்களிடம் குடியேறி வந்தவர்களை நேசிக்கின்றனர். அன்றியும் அவர்களுக்கு கொடுக்கப்பட்டதிலிருந்து தங்கள் உள்ளங்களில் தேவைப்பட மாட்டார்கள். மேலும் தங்களுக்கு தேவை இருந்த போதிலும் தங்களை விட அவர்களையே தேர்ந்தெடுத்துக் கொள்வார்கள். இவ்வாறு எவர்கள் உள்ளத்தின் உலோபித்தனத்திலிருந்து காக்கப்பட்டார்களோ அத்தகையவர்கள்தாம் வெற்றி பெற்றவர்கள் ஆவார்கள். அவர்களுக்கு பின் வருபவர்களுக்கும் அவர்கள், எங்கள் இறைவனே, எங்களுக்கும் நம்பிக்கை கொள்வதில் எங்களுக்கு முந்தியவர்களான எங்கள் சகோதரர்களுக்கும் மன்னிப்பு அருள்வாயாக. அன்றியும் நம்பிக்கை கொண்டவர்களைப் பற்றி எங்களுடைய இருதயங்களில் பகையை ஆக்காதிருப்பாயாக. எங்கள் இறைவனே, நிச்சயமாக நீ மிக இரக்கமுடையவன், கருணை மிக்கவன் என்றும் கூறுவர். நயவஞ்சகம் செய்வோரை நீர் கவனிக்கவில்லையா? அவர்கள் வேதத்தை உடையோரிலுள்ள நிராகரித்துக் கொண்டிருப்போரான தம் சகோதரர்களிடம், நீங்கள் வெளியேற்றப்பட்டால் உங்களுடன் நாங்களும் நிச்சயமாக வெளியேறுவோம். அன்றியும் எவருக்கும் எப்பொழுதும் நாங்கள் வழிபட மாட்டோம். மேலும் உங்களுக்கு எதிராக போர் செய்யப்பெற்றால் நிச்சயமாக நாங்கள் உங்களுக்கு உதவி செய்வோம் என்று கூறுகின்றனர். ஆனால் நிச்சயமாக அவர்கள் பொய்யர்கள் என்று அல்லாஹ் சாட்சியம் கூறுகின்றான்.
அவர்கள் வெளியேற்றப்பட்டால் இவர்கள் அவர்களுடன் வெளியேற மாட்டார்கள். மேலும் அவர்களுக்கு எதிராக போர் செய்யப்பெற்றால் இவர்கள் அவர்களுக்கு உதவி செய்யவும் மாட்டார்கள். அன்றியும் இவர்கள் அவர்களுக்கு உதவி செய்தாலும் நிச்சயமாக புறமுதுகு காட்டி பின்வாங்கி விடுவார்கள். பின்னர் அவர்கள் உதவி செய்யப்படவும் மாட்டார்கள். நிச்சயமாக அவர்களுடைய இதயங்களில் அல்லாவை விட உங்களை பற்றிய பயமே பலமாக இருக்கின்றது. அவர்கள் உணர்ந்து கொள்ளாத சமூகத்தினராக இருப்பதனால்தான் இந்த நிலை. கோட்டைகளால் அரண் செய்யப்பட்ட ஊர்களிலோ அல்லது மதில்களுக்கு அப்பால் இருந்து கொண்டோ அல்லாமல் அவர்கள் எல்லோரும் ஒன்று சேர்ந்து உங்களிடம் போர் புரிய மாட்டார்கள். அவர்களுக்குள்ளே போரும் பகையும் மிக கடுமையானவை. அவர்கள் யாவரும் ஒன்றுபட்டிருப்பதாக நீர் எண்ணுகிறீர். அவர்களுடைய இதயங்கள் சிதறிக் கிடக்கின்றன. இதற்கு காரணம் மெய்யாகவே அவர்கள் அறிவற்ற சமூகத்தார் என்பதுதான். இவர்களுக்கு முன்னர் நெருங்கியிருந்த சிலரை போன்றே அவர்கள் தம் தீய செயல்களுக்குரிய பலனை அனுபவித்தனர். அன்றியும் அவர்களுக்கு நோவினை செய்யும் வேதனையும் உண்டு. ஷைத்தானுடைய உதாரணத்தை போன்றிருக்கிறது. மனிதனை நோக்கி நிராகரித்துவிடு என்று கூறுகின்றான். அவ்வாறு மனிதன் நிராகரித்ததும் நான் உன்னை விட்டும் ஒதுங்கிக் கொண்டேன். நான் அகிலங்களுக்கெல்லாம் இறைவனாகிய அல்லாவை அஞ்சுகின்றேன் என்றான். அவ்விருவரின் முடிவு நிச்சயமாக அவர்கள் என்றென்றும் தங்கும் நரக நெருப்புதான். அநியாயக்காரர்களின் கூலி இதுவே ஆகும். நம்பிக்கை கொண்டவர்களே, அல்லாவுக்கு அஞ்சுங்கள். மேலும் ஒவ்வொருவரும் தீர்ப்புக்காக தான் முற்படுத்தி வைத்திருந்ததை பார்த்து கொள்ளட்டும். இன்னும் நீங்கள் அல்லாவை அஞ்சி நடந்து கொள்ளுங்கள். நீங்கள் செய்பவற்றை நிச்சயமாக அல்லாஹ் நன்கு அறிந்தவன். அன்றியும் அல்லாவை மறந்துவிட்டவர்கள் போன்று நீங்கள் ஆகிவிட வேண்டாம். ஏனெனில் அவர்கள் தங்களையே மறக்கும்படி செய்துவிட்டான். அத்தகையோர்தாம் பெரும் பாவிகள் ஆவார்கள்.
நரகவாசிகளும் சொர்க்கவாசிகளும் சமமாக மாட்டார்கள். ஸ்வர்க்கவாசிகளே பெரும் பாக்கியம் உடையோர். நாம் ஒரு மலையின் மீது குரானை இறக்கியிருந்தோமேயானால் அல்லாவின் பயத்தால் அது நடுங்கி பிளந்து போயிருப்பதை நீர் காண்பீர். மேலும் மனிதர்கள் சிந்திக்கும் பொருட்டு இத்தகைய உதாரணங்களை நாம் அவர்களுக்கு விளக்குகின்றோம். அவனே அல்லாஹ், வணக்கத்திற்குரியவன். அவனைத் தவிர வேறு இறைவன் இல்லை. மறைவானதையும் பகிரங்கமானதையும் அறிபவன். அவனே அளவற்ற அருளாளன், நிகரற்ற இரக்கமுடையவன். அவனே அல்லாஹ், வணக்கத்திற்குரிய இறைவன். அவனைத் தவிர எவரும் இல்லை. அவனே பேரரசன், மிக பரிசுத்தமானவன், சாந்தியளிப்பவன், தஞ்சமளிப்பவன், பாதுகாப்பவன், மிகைப்பவன், அடக்கி ஆள்பவன், பெருந்தன்மைக்கு உரியவன். அவர்கள் இணை வைப்பவற்றையெல்லாம் விட்டு அல்லாஹ் மிக தூய்மையானவன். அவன்தான் அல்லாஹ், படைப்பவன், சீரமைப்பவன், உருவமளிப்பவன். அவனுக்கு அழகிய பண்புகள் இருக்கின்றன. வானங்களிலும் பூமியிலும் உள்ளவை யாவும் அவனையே போற்றுகின்றன. அவனே மிகைத்தவன், ஞானமிக்கவன். அல்ஹம்துலில்லாஹ்.